Demonte Colony two எப்படி இருக்கு?
Demonte Colony two ரொம்ப நல்லாவே இருக்குது. டிமாண்டி காலனி ஒன்னோட கம்பேர் பண்ணிட்டு தான் வருவாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது இந் இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும், நல்லா இருக்கு.
அதை விட சூப்பராக இருக்கா இல்லை எப்படி?
அந்த ஜானர் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு டிமாண்டி காலனி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்க நாலு பேருக்குள்ளே நடக்கிற சம்பவம் இது. அதை தாண்டி இந்த நாலு பேருக்கு என்ன நடந்துச்சு, இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அஜய் ஞானமுத்து இந்த கோப்ரா படத்தினால பயங்கரமாக நேமை கெடுத்துக்கிட்டாரு. என்னடா படம் எடுத்து வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி இதில் அந்த பேரை காப்பாற்றிடுவார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு அருள்நிதியும் பேரலாக ஒரு கனெக்ட் கொடுத்துருப்பாரு படத்தில். அது சூப்பராக இருந்துச்சு.
படத்தில் அருள்நிதியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு ஓவராலா?
படத்தில் அருள்நிதியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மி தான். படத்தில் பிரியா பவானி சங்கரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் ஜாஸ்தி.
ஓ,
அதனால எனக்கு தெரிஞ்சு பிரியா பவானி சங்கர் மேலே வச்சிருக்க அந்த களங்கம் ஒன்று இருக்குது தெரியுமா, ராசி இல்லாத நடிகைங்கிற ஒரு களங்கம், அது இந்த படத்து மூலமாக மாறும் நம்பலாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஒரு பேய் படம்னா வழக்கமாக ஒரு பயமுறுத்தல் இருக்கும். நம்ம பார்த்தோம், ஐயோ த்ரில்லிங்காக இருக்குது, திகைப்பாக இருக்குது அப்படின்னு. ஏன் எனக்கு எனக்கே இந்த படம் ரொம்ப பிடிச்சிச்சுன்னா இது எதுவுமே அதில் அந்த விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு பேய் படம். ஆனால் இந்த பேய்ங்கிற ஒரு விஷயத்தையும் தாண்டி இவங்க வந்து கதையை பற்றி மட்டுமே யோசிச்சு யோசிச்சு போயிட்டே இருக்காங்க. ஸ்கிரிப்ட் அவ்வளவு இதாக கிரிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா போன வேகமே தெரியாது, அவ்வளவு கிரிப்பாக இருக்குது. பிரியா பவானி சங்கர் வந்து ஃபஸ்ட்டு ஷாட்லேயே பிரியா பவானி சங்கர் ஐயோ அப்படின்னு தலையில் கை வச்சோம், ஆ வந்துருச்சா அப்படின்ற மாதிரி தான். ஆனால் அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கதை மாறுது. கதை மாறினதுக்கப்புறம் டோட்டலாக வேற ஒரு ஃப்ளேவர் கொடுத்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக இருக்குது.
செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு? யூஸ்வலாக இப்போ செகண்ட் ஹாஃப்லாம் சரியில்லை இப்போ வர படங்கள்லன்னு சொல்லுவாங்க.
இதுலேயும் செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஏன்னா கொஞ்சம் லேகாக இழுக்குது, அங்கங்கன்னு சுற்றுது. ஆனால் கிளைமேக்ஸில் ஒரு ஃபினிஷிங் கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
மியூசிக் எப்படி இருக்குது? இந்த மாதிரி பேய் படம்னால மியூசிக் ரொம்ப முக்கியம், சவுண்ட் எஃபெக்ட்ஸு.
இல்லை, அது ரொம்ப முக்கியம். அதாவது மியூசிக் அப்படிங்கிறபோது சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்குது. மியூசிக்னா அந்த பயமுறுத்துகிற மியூசிக் அந்த ஒரு ஃபீல்குள்ளே கொடுக்காம அந்த த்ரில்லிங் எலமெண்ட், அந்த சஸ்பென்ஸ் எலமெண்ட் வந்து மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால அந்த மியூசிக்கோட டெம்போ வந்து அந்த ரேஞ்சில் கரெக்டாக இருக்குது. நிஜமாக அந்த மியூசிக்கு டெம்போ கரெக்டாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்காது. ஆனால் இது கரெக்டாக இருக்குது. இந்த இது ஒரு பேய் படம் தான். வழக்கமாக ஒரு பேய் படம்னா என்னென்னா சாமி ஆட்டுற ஓட்டுறவ வந்து ஒன்று ஒன்று சர்ச்சு ஃபாதராக இருப்பார், இல்லைன்னா வந்து நம்ம ஒரு மரியாதை காளியாத்தா யாராவது ஒருத்தவங்க, இல்லைன்னா ஒரு பாயை கூட்டு வச்சுட்டு அந்த மயிலிறக வச்சு அடிக்கிறது, விளக்கமாத்த வச்சு, இதுதான் நம்ம பார்த்துருப்போம். இதில் வித்தியாசமாக வந்து சைனீஸ் ஆட்கள் தாய்ச்சி கற்றுக்கிட்டவங்களாம் வந்துட்டு பேய் ஓட்டுறாங்க. ஸோ அதுவே ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. ஆஹா என்னடா அது, எப்பயுமே நம்ம வந்து இவங்களையே பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. புதுசாக வந்து சில சங்கி மங்கி சொல்ல கூட்டு வச்சுட்டு ஏதோ ஒன்று நாலு சின்ன பையன்லாம் வந்து வெற்றி வேல் வீரவேல்னு ஒரு வேலையெல்லாம் வச்சு ஒரு இடத்துல குத்துறாரு, என்னென்னமோ நடக்குது. அது மாதிரியெல்லாம் சில அங்கங்கே சில விஷயங்கள் காமெடி மாதிரியும் தெரியும், சில விஷயங்களை வந்து இவங்களை வச்சு பண்ணதுனால பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது.
பொதுவாக எல்லா ஹீரோக்களும் எப்பயாவது ஒரு வித்தியாசமான படம் பண்ணுவாங்க. எப்போவுமே வித்தியாசமான படம் பண்றதுன்னா அருள்நிதியை சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறம் அவருடைய சினிமா கெரியர் எப்படி மாற வாய்ப்பு இருக்கு?
அருள்நிதினா இப்படித்தான் அப்படிங்கிறத ஒரு முத்திரை குத்திட்டாங்க இல்லையா? அவர் படமா அவர் மேக்சிமம் ஒரு சஸ்பென்ஸ் படம் இருப்பார், ஒரு த்ரில்லிங் படம் இருக்கும், அவருக்குன்னு ஒரு யூனிக்காக ஒரு வேர்ல்டு வச்சிருப்பாரு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் Arul Nithi செம ஸ்மார்ட்டாக இருப்பாருங்க. பாடியெலாம் கொஞ்சம் வெயிட் ஏற்றிட்டு, நீங்கள் வம்சம் படத்தோட அருள்நிதியும் இப்போ இருக்கிற அருள்நிதியும் பாருங்களேன், அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், நடிப்பு வைஸும் சரி, அந்த லுக்கும் சரி, சூப்பராக பண்ணியிருக்காரு. பாடி ஆக்சுவலாக வந்து அருள்நிதிக்கு வந்து ஆக்சுவலாக அஜய் ஞானமுத்து ஒரு தேங்க்ஸே சொல்லணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நொந்து போய் உட்காந்துட்டு இருக்கும்போது கோபுரா படம் ஃபெயிலியர் அப்போது அவரே வீட்டுக்கு போயிட்டு, நீ demonte colony two படம் எடு, நம்ம பண்ணலாம், கண்டிப்பாக ஓடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுத்தாரு தெரியுமா? அந்த ஹோப்பை அஜய் ஞானமுத்து ஃபில்ஃபில் பண்ணிட்டாரு. அதுக்கு நியாயமாக பார்த்தா அந்த நம்பிக்கை கொடுத்த அருள்நிதிக்கு வந்து ஒரு ஒரு தேங்க்ஸே சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து படத்தை அவ்வளோ கிரிப்பாக எடுத்திருக்காங்க. நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதான் முக்கியம்.
ஓகே, எந்த ஹை இதுல எந்தெந்த காட்சிகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இல்லை ரொம்ப ஹையான மொமெண்ட்னா அந்த மாதிரி இருக்காதுல்ல?
ஆ இருக்கு. அதாவது ஒரு ஒரு அந்த பேய் உலகத்துக்குள்ள ஒரு காட்சி உள்ளே போகும். பிரியா பவானி சங்கர் போயிட்டு வருவாங்க. பொதுவாக இன்சீடியஸ் படம் ஹாலிவுட்டில் பார்த்தவங்களுக்கு, ஜேம்ஸ் ஒன் ஒன் படங்கள் பார்க்குறவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு பேய் உலகம், அந்த பேய் உலகத்துக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா திருப்பி வரும்போது வந்து வேறு விதமான வருவாங்க, இல்லைன்னா வராமல் அந்த உலகத்திலேயே லாக் ஆகிடுவாங்க, இல்லை அவங்கள போய் காப்பாற்றி கூப்பிட்டு வர மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு, இப்போ நிறைய ஆங்கில படங்கள் பார்த்தவங்களுக்கு அது வந்து பெருசாக ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக தெரியாது. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பேய் படத்தில் இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு வரவங்களுக்கு இது உண்மையிலேயே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அப்புறம் இன்னொரு ஷாட்டு ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு இது ரெடி பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து செட் ஒர்க் மாதிரியே தெரியல, அவ்வளோ தத்ரூபமாக அழகாக நம்ம சைனாக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். அதில் வந்து ஒரு மிரர் ஷாட் ஒன்று இருக்கும். பா அது எப்படி அவங்க அதை எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஒரு மிரர் ஷாட் இருக்கும். ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூமில் லாக் ஆகிடுவாங்க. அந்த மிரர் ஷாட் வந்து எட்ஜு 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 எட்ஜாக அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும், அத்தனை எட்ஜா. ஸோ அந்த மிரர் ஷாட்டில் வந்து அங்கேயும் ஒரு ஒரு சஸ்பென்ஸ் எலமெண்ட் போகும், இங்கே ஒரு சஸ்பென்ஸ் எலமெண்ட் போகும். அது வந்து எப்படி காட்சி பிடிச்சாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ். அது இந்த மாதிரிலாம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி யோசிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஒருத்தவங்களோட வே ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து ஒரு பேயோட கம்யூனிகேஷன் மீடியம் வந்து எப்போவுமே என்னென்னமோ ஒன்று பண்ணுவாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூனை வச்சுலாம் ஒரு வே ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கே இங்கன்னு நிறைய விஷயங்கள் சூப்பராக இருக்குது.
எந்த கேட்டகரியில் ஓடும்? குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா, இல்லைன்னா இளைஞர்களுக்கு மட்டும் பிடிச்ச படமா, இல்லை குழந்தைகளும் ரசிக்கும் படமா, எந்த மாதிரியான ஒரு படமா இருக்குது?
இது ஆக்சுவலாக ஓவராலாக ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி தான். எந்த ஒரு விரசமும் கிடையாது. சப்ஜெக்டை தாண்டி வேற எங்கேயும் போகவே இல்லை. ஆனால் கொஞ்சம் என்னென்னா குழந்தைகள் பார்க்காம இருக்கிறது நல்லது சில விஷயங்களுக்காக. மற்றபடி இது ஃபேன்ஸ்க்கும் கொஞ்சம் பிடிக்கும், அருள்நிதியோட ஃபேன்ஸுக்கும் பிடிக்கும். ஓரளவுக்கு இப்போ எல்லாருக்குமே தங்கலான் ஃபீவருங்கிறனால ஃபஸ்ட்டு தங்கலான் தங்கலான் தான் சொல்லுவாங்க. அப்புறம் டிமாண்டி காலனியை பற்றி கொஞ்சம், ஏன்னா ஒரு ப்ராக்டிக்கலாக பேசுவோம். அந்த டேரக்டர் வந்து ஒரு அட்டர் ஃப்ளாப் கொடுத்தாரு விக்ரம் வச்சுட்டு. ஸோ அட்டர் ஃப்ளாப் கொடுத்துட்டாரு, அடுத்து ஒரு படம் கொடுக்குறாரு அப்படின்னும் போது எடுத்த உடனே வந்து அவரோட படத்துக்கு வரமாட்டாங்க. ஏன் ஏன்னா ஏற்கனவே ஒரு ஃப்ளாப் படம் கொடுத்து இப்போ மட்டும் என்ன கொடுத்துட்டு போறா அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் வரும். இது வந்து மூணாவது நாள் பாருங்க, இது அப்படியே உல்டாவாக மாறும். அப்போ மாறும்போது தெரியும் டிமாண்டி காலனி எந்த அளவுக்கு ஒரு நல்ல ரீச் கொடுக்க போகுது அப்படின்னு.
விக்ரமை வச்சு ஃப்ளாப் கொடுத்தவர், விக்ரமை வச்சு இப்போ ஒரு படம் கொடுத்தவர், ரெண்டு பேரோட படத்துல எந்த படம் வந்து வின்னர்னு சொல்லலாம் இந்த வாரம்?
என்ன பர்சனலாக என்னோட ஒப்பீனியன் டிமாண்டி காலனி.
கண்டிப்பா. இப்போ எவ்வளோ டியூரேஷன், எவ்வளோ நேரம் படம், அதை பற்றி சொல்லிடுங்க அப்படி முடிச்சு.
இது இது இல்லையா டிமாண்டி காலனி இல்லையா?
ஆ, டிமாண்டி காலனி எவ்வளோ நேரம் படம் அது?
டிமாண்டி காலனி வந்து ரெண்டு மணி நேரம் படம் தான். கிறிஸ்பா அழகா நல்லா போயிட்டு இருக்கு, அழகா போயிட்டு இருக்கு.
போர் அடிக்கும். ஆ,
உண்மையிலே அஜய் ஞானமுத்து நமக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை தொட்டுக்கலாம், ஹீரோ சப்ஜெக்ட் தொடாமல் இந்த மாதிரியே அவருக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான ஆக்டர் உள்ள ஃபிட் பண்ணி படம் எடுத்தாருன்னா அழகு. பிரியா பவானி சங்கர் தாங்க இந்த படத்தில் மெயினாகவே நடிச்சிருக்காங்க படம் முழுசும். Arul Nithi கூட வந்து அப்படி இப்படி தான். பிரியா பவானி சங்கர் தான் படம் முழுசும் த்ரூ the character, அவங்க தான் கதையவே வந்துட்டு டேக் ஓவர் பண்ணி கொண்டு போகிறாங்க.
இப்போ அவங்களுடைய கெரியர் இப்போ எப்படி மாறும்? ஒரு படமும் டிசைட் பண்ணும்ல ஒரு ஆக்டருக்கு.
ஆமாம்,
இப்போ ஹீரோஸ்னா அவங்க ஒரு பெஞ்ச் மார்க் வச்சிருப்பாங்க, விஜய் மாதிரி அஜித் மாதிரின்னு. பிரியா பவானி சங்கருக்கு இந்த படத்துக்கு அப்புறம் எந்த மாதிரியான ஒரு ரோல்
அந்த ஒரு களங்கம் போயிடும், அவ்வளோதான்.
போயிடும்? ஓகே, ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரிலாம் வருவாங்களா?
பிரியா பவானி சங்கர் ஆக்சுவலாக லேடி சூப்பர் ஸ்டாருங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அக்செப்டே பண்ணிக்க முடியலைங்க. லேடி சூப்பர் ஸ்டார்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? படம் ஹிட் ஆகிறத வச்சா?
அவங்க கமர்ஷியலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க படம் வந்து அவங்களுக்கு ஒரு வேல்யூ.
First first lady super star அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தியை சொல்லுவாங்க இந்த டேக். ஏன்னா விஜயசாந்தி பறந்து பறந்து ஃபைட் பண்ணுவாங்க, நடிப்பாங்க. மன்னன் படத்துல இருந்து அடிக்குது குளிருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான கிளாமராகவும் சாங் பண்ணுவாங்க, எமோஷ்னலாகவும் இருப்பாங்க, பல நிறைய ஃப்ளேவர் இருக்கும். அதே மாதிரி அவங்க பயங்கர பீக்கானதுக்கு ரீசனே வந்து லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தினா பாலகிருஷ்ணா கூட படத்துல நிறைய பேர் நடிக்கும் போது தான். எத்தனை டப்பிங் படம் பார்த்துருக்கோம், அவ்வளோ நடிச்சவங்க. அதுக்கடுத்து இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதுலாம் ஏகப்பட்ட பேர் வராங்க, ஏதோ பேசுகிறாங்க. அது என்ன அந்த லேடி சூப்பர் ஸ்டாரில் அப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதில் சூப்பர் ஸ்டார்னா அது சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா அது மல்டி டேலண்டட் எல்லாமே இருக்குது, படமும் இப்போ வணிக ரீதியாக ஹிட்டாது இதாகுது. ஸோ இதில் வந்து பிரியா அவங்களே இப்போ தான் எப்பா ஒரு பேர் போயிடுச்சுடா, நான் நிம்மதியாக இருக்கேன்டா அப்படின்ற இடத்துல லேடி சூப்பர் ஸ்டார் அடுத்த பிரச்சனையை எழுதி போடாங்கடா அப்படின்ற மாதிரி ஆகிடும் அது. அதனால் அவங்களுக்கு பேர் மாறிடும். அந்த லேடி சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அது வந்தால் வரட்டும், வரட்டினா போகட்டும், அது நமக்கு தேவையே இல்லை.